அக்னி தேவன் வரலாறு (Agni Devan History in Tamil). அக்னி தேவன் அக்னி ஹிந்து மதத்தின் முக்கிய தேவர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். அக்னி தெய்வம் வேத காலத்திலேயே சிறப்பு பெற்றவராக இருந்தார். அவர் தீயின் தேவனாகவும் யாக யஜ்ஞங்களில் தேவதைகளை நமஸ்காரம் செய்ய வழிகாட்டுபவராகவும் உள்ளார். அக்னி தேவனின் தோற்றம்: வேதங்கள்: ரிக்வேதத்தில் அக்னிக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. அவரைப் பற்றிய பல சிறப்புச் சொற்கள் உள்ளன. அக்னி மூன்று உலகங்களிலும் பிரசன்னமானவர் என்று குறிப்பிடுவர், ஏனெனில் அவருக்கு ஏழு ஜிஹ்வைகள் (நாக்குகள்) உள்ளன. இது தீயின் ஏழு உருவங்களை குறிக்கிறது. அக்னி தேவனின் சிறப்பு: தூதராகப் பணிபுரியும். அக்னி தெய்வம் யாகங்களில் கொடுக்கப்படும் ஹாவிர் (பலிகள்) ஐ ஏற்றுக்கொண்டு அதை மற்ற தெய்வங்களுக்கு கொண்டு செல்லும் தூதராக கருதப்படுகிறார். ஆகவே அக்னி "தூதன்" (மெசஞ்சர்) என அழைக்கப்படுகிறார். திருமுருகாற்றுப்படை போன்ற சங்க இலக்கியங்களிலும் அக்னிக்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. தீ புனிதம், சுத்தம், வாழ்வின் மாற்றம் போன்றவை அக்னியுடன் இணைக்கப்பட்டுள்ளன. இராமாயணம் மற்றும் மகாபாரதம்: இராமாயணத்தில் அக்னி சீதையின் பரிசுத்தத்தை நிரூபிக்க அக்னி பரீட்சை எடுத்த நிகழ்வில் இடம்பெறுகிறார். மகாபாரதத்தில் காண்டவ வனத்தை அழிக்க அக்னி அர்ஜுனன் மற்றும் கிருஷ்ணனுடன் சேர்ந்து செயல்படுகிறார். ஆகமங்களிலும் பங்கும்: அக்னி தேவன் கலை மற்றும் வேதங்களின் முக்கியமான அங்கமாகச் செயல்படுகிறார். திருக்குறளில் அக்னியின் புனிதத்தன்மையை மறைமுகமாக புகழ்ந்துள்ளது. தீயினால் சுட்ட புண் உள்நோய் சுட்டாற் சுட்டது போல குணம். கலை மற்றும் வழிபாடு: தமிழகத்தில் ஹோமங்கள் மற்றும் வேத மந்திரங்கள் மூலம் அக்னி தேவனை போற்றும் வழிபாடுகள் இன்னும் நடைமுறையில் உள்ளன. யாகங்களில் அக்னி மூலமாகவே மற்ற தெய்வங்களுக்கு நெருங்கும் வழியை உருவாக்குவதாக கருதப்படுகிறது. தத்துவம்: அக்னி தெய்வம் உடலில் உள்ள ஜாதராக்னி உடலின் மெட்டபாலிசம் அல்லது ஜீரண அக்னி உடன் ஒப்பிடப்படுகிறார். இதன் மூலம் அக்னி உயிரின் சக்தியாகவும் விளங்குகிறார். அக்னி தேவனைப் பற்றிய பல புராணக் கதைகள் மற்றும் வேத மந்திரங்கள் தமிழர்களின் ஆன்மீக மற்றும் கலாச்சார வாழ்க்கையில் இன்று வரை முக்கிய பங்கை வகிக்கின்றன.